கோயிலில் ஒருவர் ஏற்றிய விளக்கில் நாம் vilakku ஏற்றலாமா என்பது பலருக்கும் ஒரு சந்தேகமாகவே இருக்கிறது. கோயில்களில் விளக்கேற்றுவது புண்ணிய செயலாகும். நெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றும் போது மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை எண்ணி தீபத்தை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றும் போது பிறர் ஏற்றிய விளக்கில் நாம் vilakku ஏற்றலாமா என்று சந்தேகம் வரும். சிவன் koil சன்னதியில் deepam ஒன்று அணையும் நிலையில் எரிந்து கொண்டிருந்தது. அந்த வழியாக வந்த எலி ஒன்று அந்த விளக்கில் இருந்த நெய்யை குடிக்க வாயை வைத்தது. எதிர்பாராமல் எலியின் வாய்ப்பட்டு அணைய இருந்த திரியில் சுடர் தூண்டப்பட்டு பிரகாசமாக எரிந்தது. இந்த நிகழ்ச்சி அந்த எலிக்கு பெரிய புண்ணிய செயலாக அமைந்தது. மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக அந்த எலி பிறந்தது. ஒருவர் ஏற்றிய விளக்கில் நாம் vilakku ஏற்றலாம், இதனால் நமக்கு கிடைக்கும் பலன் போய்விடும் என்ற எண்ணம் வேண்டாம். பிறர் ஏற்றிய விளக்கில் நெய் அல்லது எண்ணெய் ஊற்றினால் கூட பலன்கள் உண்டு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சுவாமி சன்னதியில் விளக்கேற்றுவதுதான் முக்கியமே தவிர மற்ற சந்தேகங்கள் எதுவும் வேண்டாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.